வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லி சீரியலில் இப்போ என்ன நடந்துட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியணுமா? அப்போ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன நடந்துட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி வீட்டை விட்டு கிளம்பிட்டாங்க. ஆமாங்க, என்னடா சொல்கிற, அதுக்குள்ளவா, எப்படிரா அதுக்குள்ளே துணியெல்லாம் எடுத்து வச்சாங்களான்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, எல்லாம் முடிஞ்சது. ஏன்னா நம்ம விஜய் எவ்வளோ மல்லி சொல்லி நம்பலை அப்படின்றப்போ, நம்பிக்கை இல்லாத ஒருத்தர் கூட ஏன் வாழணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்ட மல்லி வீட்டை விட்டு கிளம்புறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. டிவோர்ஸ் பேப்பர்லேயும் சைன் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் கிளம்புறப்ப தான் ராஜேஸ்வரி திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு போன்னு சொன்னவங்க எல்லாருக்கும் தெரியும். அதனால் கோபம் வந்த மல்லி, சரி ஓகே என் திங்ஸ் எல்லாம் நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரு கருப்பு பேக்கில் போட்டு பேக் பண்ணிட்டு வீட்டை விட்டு கிளம்புறாங்க. அவங்க கிளம்புற அந்த ஒரு தருணத்தில் விஜய் வெண்பா ரெண்டு பேரும் வந்து மல்லி போகாத என்னை விட்டு அப்படின்னு கத்துவாங்க, துடிப்பாங்கன்னு பார்த்தா ஒரு ஈக்காக்கா கூட இல்லைங்க. வந்து ஒருத்தரை எட்டி பார்க்கல. இவங்க ரெண்டு பேரும் எப்படியாவது இவளை துரத்தி விடணுன்ற முடிவோடய உட்காந்துட்டு இருக்காங்க. கிளம்பியும் போயிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம விஜயோ வெண்பாவும் வீட்டில் உள்ளே போய் உட்காந்துட்டு அமைதியாக உட்காந்துட்டு இருக்காங்க. உள்ளே போயிட்டு அவர், மல்லி என்னால் உன்னை எதுவும் சொல்லவும் முடியல, சொல்லாமல் இருக்கவும் முடியல, உன்னை தடுக்கிற அந்த தைரியம் கூட எனக்கு இல்லை மல்லின்னு அங்கே உட்காந்து புலம்பிட்டு இருக்காரு. இந்த மனுஷனுக்கு இதே வேலைங்க. பொண்டாட்டிக்கிட்ட நேருக்கு நேராக மனசு விட்டு பேசினா எல்லா பிரச்சனைக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும், பிரச்சனை தீந்துரும். அதை விட்டுட்டு அட போடா அப்படின்ற மாதிரி வெறுப்பாக சுற்றிட்டு இருக்காரு. எப்போ பாரு தூங்கின பின்னாடி போய் கொஞ்சிறது, சாரி கேட்கறது, செவுத்துக்கிட்ட பேசுறது, இந்த மாதிரி விஷயத்தில் தாங்க நம்ம விஜய் லாக்கி. மற்றபடி வேறு எதுக்கும் லாக்கி இல்லை. எதுவாக இருந்தாலும் ஃபேஸ் டு ஃபேஸ் டீல் பண்ணால் தீராத பிரச்சனை எதுவுமே இல்லை. அப்படி இருக்கிறப்போ நம்ம விஜய்க்கு ஏன் இப்படி ஒரு நிலைமை? இதுக்கெல்லாம் ஒரே காரணம் அவரோட பயந்தாங்க. ஏன்னா முதல்ல ரேணுகா இருந்தா இல்லையா, விஜயோட முதல் மனைவி, அவங்க வந்துட்டு ரொம்ப ட்ரக் அடிக்ட்டு, ஊர் சுற்று கேரக்டரு, நாலு பேருக்கு சும்மா சுற்றி தர்றது, இந்த மாதிரி ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு கிட்டத்தட்ட சைக்கோன்னு சொல்லலாம். அப்படி தாங்க அவர் டைரக்டர் சொல்லியிருக்காரு, நான் சொல்ல சாமி என்ன யாரும் திட்டாதீங்க. அப்படி இருக்கிறதுனால அவங்களால விஜய் அனுபவப்பட்ட துன்பம் வேதனை எல்லாமே அவரால் மறக்க முடியல. ஸோ அதனால் மல்லியை ஏற்றுக்கவும் முடியல, ஏற்றுக்காமல் இருக்கவும் முடியல. ஆனால் ரேணுகாவும் மல்லியும் ஒன்றும் இல்லைங்க. 99.9% ரேணுகா வேறு, மல்லி வேறு. அந்த 1% வச்சுக்கலாங்க, 0.1. ஏன்னா பொண்ணுங்கனாலே ஒன்று தாங்க. அதனால் அந்த 1% 0.1 மட்டும் மாற்ற முடியாது, பர்மனெண்ட்டாக விட்டுருவோம், மற்றதெல்லாம் மாற்றிடுவோம், ஒரே மாதிரி தான். அப்படின்றப்போ இவர் என்ன பண்ணுவார் சொல்லுங்கள்? அதனால தான் பயப்படுறாரு. மல்லி ஏற்றுக்கிட்டால் எங்கே புதுசாக ஒரு பிரச்சனை வந்துடுமோ, இந்த பிரச்சனைக்கு நடுவில் நம்ம மாட்டிப்போமோ, இல்லை பழையபடி ரேணுகா போன மாதிரி மல்லி விட்டு போயிடுவாளா, அப்படி இப்படின்னு இவர் மண்டைக்குள்ளே நிறைய குருவி கத்திக்கிட்டே இருக்குங்க. இதனால தான் மனுஷன் எதுக்குடா வம்பு அப்படின்னு சொல்லிட்டு கானில் சுற்றிட்டு இருக்காரு. இதுக்கு நடுவில் நீங்கள் யாரும் எதிர்பார்க்காத அந்த ஒரு விஷயம் திருப்புமுனை வருதா அப்படின்னு கேட்குறீங்களா? வரலைங்க. நம்ம பள்ளி பேக் எடுத்துகிட்டு அழகாக வாக் போயிட்டு இருக்காங்க. எங்கடா பார்த்தா வீட்டை விட்டு பெரியம்மா கிட்டக்கு. ஏன்னா மல்லிக்கு மூணே இடம் தாங்க போகிறதுக்கு. ஒன்று ரோடு, ரெண்டாவது பெரியம்மா, மூணாவது கோயில். அவங்க அண்ணா வீட்டுக்கெல்லாம் போக மாட்டாங்க. அவங்க அண்ணன் தான் சத்தியம் வாங்கிட்டார்ல, மல்லி எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் நீ மாப்பிள்ளை தம்பி இல்லாமல் வீட்டுக்குள்ளே தனியாக வரவே கூடாது, வந்தால் அவரோட தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சத்தியம் வாங்கிட்டார். அதனால் இவங்களால் எதுவும் பண்ண முடியாது. அதனால் இவங்களும் சரி ஓகே அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்காங்க. இதுக்கு நடுவில் தாங்க இன்னொரு விஷயம் நடக்குது. என்னன்னு சொல்கிறீங்களா?
நம்மளோட ராஜேஸ்வரி செஞ்சு தான். எப்படியோ மல்லி வீட்டை விட்டு போயிட்டா. இந்த பிளான் சொதப்புனா என்ன, புதுசாக பிளான் போடுவோம், புதுசாக பண்ணுவோம், புதுசாக சொத்தை எல்லாம் சுருட்டுவோம். அவன் ஆல்ரெடி சைன் போட்டு கொடுத்த பேப்பர் என்கிட்ட தானே இருக்குது, அதை வச்சு நான் அல்சா கில்சா பண்ணி ஏதாவது பண்ணி தக்காளி மொத்த சொத்தையும் வாடுறேன் அப்படின்ற மாதிரி நம்மளோட ராஜேஸ்வரி நிறைய கனவு கோட்டைகளை கட்டி கொண்டுள்ளார். ஆனால் அந்த கனவு கோட்டைகள் அனைத்தும் இடிந்து தரை மட்டமாக போகிறது என்பதை நினைத்தால் எனக்கு மிகவும் சந்தோஷமாக உள்ளது. உங்களுக்கும் அப்படி தான் நினைக்கிறேன். இதுக்கப்புறம் ராஜேஸ்வரி எடுத்து வைக்கிற ஒவ்வொரு மூக்கு பின்னாடியும் மல்லி இருப்பாங்க. மல்லி என்ன தான் வெளியில் இருந்தாலும் வெளியிலேருந்தே மூவ் பண்ணி ஒவ்வொரு காயாக நுத்துவாங்க. எது எப்படா முடியும்? மல்லிக்கு அந்தளவுக்கு திறமை இல்லை, படிக்காத முட்டாள் தற்குறின்னு தான் சொல்ல வரீங்க. மல்லிகிட்ட படிப்பு இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அறிவு இருக்குது, குணம் இருக்குது. ஸோ அதனால் அதை வச்சு அவங்க பொழைச்சிப்பாங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் ஆல்ரெடி தெரியும். ராஜேஸ்வரி உள்ளே வைக்கணும்னு எவ்வளவோ ட்ரை பண்ண விஜயே எப்படியோ வெளியே எடுத்துட்டாங்க. அதனால் மல்லிக்கு இதெல்லாம் ஜல்லி மாதிரி ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, வச்சு செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. இதுக்கப்புறம் வேறு என்ன விறுவிறுப்பாக சுவாரஸ்யமாக மல்லி சீரில் காரசாரமாக நடக்க போகுது, நடந்துட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்த அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். என்னோட வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப், சப்போர்ட், லைக், ஷேர் பண்ணுங்கள். பிடிக்காதான் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye. அதுக்கு முன்னாடி முக்கியமான விஷயம், அனைவருக்கும் என் இனிய தமிழ் வணக்கங்கள். பாய்.